ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி பலன்கள் கன்னிராசி நண்பர்களுக்காக. இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். சனிப்பெயர்ச்சி ஏழாம் இடத்துக்கு வராருங்க. சனிப்பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுனா 2025 மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வராரு. கண்டக சனின்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடம் சப்தமஸ்தானம். நட்புகளிடம் பகைமையை உணர்த்தக்கூடிய சூழ்நிலை. உங்களை பற்றி எல்லாரும் கரெக்டாக புரிஞ்சு வச்சுருப்பாங்க, ஆனால் தப்பாக புரிஞ்சிட்டாங்கன்ட்டு சொல்லிட்டு நீங்கள் சண்டை போடுவீங்க. இதுக்கு காரணம் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் தவறாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் கௌரவத்தை நீங்களே இழந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட்டாலும் அதே சமயம் உங்களுடைய தந்தை வழியில் தேவையற்ற மனஸ்தாபங்கள், தந்தையின் ஆரோக்கியத்தில் சங்கடங்கள் போன்ற விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருக்கிற வீட்டை மாற்றுறது, இருக்கிற வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு போகிறது, வண்டி வாகனம் வகையில் போகும்பொழுது அடிபடுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு இந்த சப்தமஸ்தானத்துக்கும் அஷ்டமஸ்தானத்துக்கும் சனி வந்தாலே பிரச்சனை தான். அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சி மார்ச் 25லேருந்து 2025 மார்ச்லேருந்து 2028 பிப்ரவரி வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருப்பார். 2028இல் அவர் அஷ்டம சனியாக மாறக்கூடிய வகையில் இருக்கும் பொழுது குடும்பத்தினால் உங்களுக்கு மனஸ்தாபம், குடும்பத்தினருடன் தேவையற்ற வில்லங்கத்தை ஏற்படுத்துவது, பதவி இழப்பு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி கிடைக்காம போகிறதுக்கெல்லாம் 2028ல 27 ஜூலைலேருந்தே உங்களுக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சனி பெயர்ச்சிங்கிறது வந்து நட்பு ரீதியாக சில தவறான நண்பர்கள் வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். இதில் ஒரு விஷயம் நீங்கள் கேட்கலாம், சார் அவர் போகிறது வந்து குருவோட வீடு தானே, எதிரியோட வீட்டுக்கு போகிறாரு, எதிரி பலம் அந்த ஸ்தான பலம் இல்லாமல் இருக்கார், அதனால் நட்புகளை கெடுக்க மாட்டார் அப்படின்ட்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி ஏழாம் இடத்துக்கு போனாலே அது ஸ்தான பலம் இருக்கோ இல்லையோ அவர் வந்து தவறான நண்பர்களை அறிமுகப்படுத்துவார். இல்லாட்டி இப்போ இருக்கிற நண்பர்களே தவறாக மாற்றுவதற்கு உங்களை கொண்டு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, டே மச்சான் இன்றைக்கி போக வேணாண்டா, காலேஜ் கட் பண்ணிடலாம்டா, நம்ம சினிமாவுக்கு போகலாம், சினிமாவுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது தவறான இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. சிக்கலில் உங்களை மாட்டி விட்டுட்டு அவங்க தப்பிச்சு போயிடுவாங்க. ஸோ யாரை நம்பியும் எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்காதீங்க. ஏன்னா பொதுவாக ஏழாம் இடத்துக்கு சனிங்கிறது வந்து உங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய இடுப்பு பகுதியை பார்க்குறார். ஏழாம் இடத்துல இடுப்பு பகுதி அவர் பார்க்குறது வந்து தலைப்பகுதி. அதனால் இடது கண்ணில் சங்கடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டியில் ரேஷ் டிரைவிங் போகிறது, இந்த ட்ரெயினில் வந்து ஃபுட்போர்டில் தொங்கிட்டு போகிறது, ரன்னிங்கில் ஏறுறது, பஸ்ஸில் ஏறுறது, பஸ்ஸில் வந்து பின்னாடி ஜன்னலில் தொங்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. இது எல்லா ஊர்லேயும் நடந்துட்டுருக்கு. குறிப்பாக சில ஊர்களில் மட்டும் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபம் வரும். பொதுவாக ஏழாம் இடம்ங்கிறது வந்து களத்திரஸ்தானம். களத்திரஸ்தானம்னா கணவனுடைய ஸ்தானம் மட்டும் கிடையாது, நண்பர்கள் ஸ்தானம், சக பணியாளர்கள் ஸ்தானம். இந்த ஏழாம் இடத்துக்கு சனி வர்றதுனால நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களுடைய உண்மை முகத்தை உங்களால் அறிந்து கொள்ள முடியாது. அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு எதிராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உத்தியோகஸ்தர்கள், சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள்லாம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களுடைய உண்மை முகத்தை தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. எனக்கு தெரியாது சார், அவன் நல்லவன் நினச்சேன் சார் அப்படிம்பாங்க. அவன் தான் நல்லவன் தான், ஆனால் நம்மளை சிக்கலில் மாட்டி விட்டுட்டு போயிட்டானு நீங்கள் புலம்புற மாதிரி சூழ்நிலை வருது. அதே சமயம் புதிய நட்புகள் வராங்க. நான் சில பேர் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய நடக்கும். சார், நான் வந்து புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், உங்களுக்கு நான் என் மூலம் உங்கள் மூலமாக நான் சப்ளை கிரியேட் பண்ணிக்கிறேன், இல்லை ஏதாவது ஒரு புது விஷயத்தை உங்கள் மூலமாக பண்ணிக்கிறேன் அப்படின்னா அந்த நபரை பற்றின பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் கம்பல்சரியாக பண்ணணும். யாராவது ஒருத்தர் வராரு, நல்லா இனிக்க இனிக்க பேசுகிறாருன்னு சொல்லிட்டு போயிட்டு நம்பிட்டு எந்த காரியத்தையும் பண்ணக்கூடாது. அதே சமயம் நீங்கள் கலைத்துறை சார்ந்தவராக இருந்தால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். என்னடா அது இருந்தாலும் எப்போ பாரு நெகட்டிவாகவே சொல்கிறாரு. உண்மையை சொல்லிட்டு போகிறேன். உண்மையை சொல்கிறதுனால நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம். நீங்கள் சங்கடப்பட்டீங்கன்னா, நான் சொல்லி கேட்காம சங்கடப்பட்டீங்கன்னா அது உங்கள் தலைவிதி. நான் சொல்லி கேட்டு நீங்கள் நல்லா இருந்துட்டீங்கன்னா அது எனக்கு ஒரு பெருமை. அதனால் நான் சொல்கிறேன், உங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நட்புகளால் அவமானம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. யார் கூட நீங்கள் பழகுறீங்களோ அவங்களே உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை பரப்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவங்ககிட்ட போகாதேப்பா, ஜாகிரதையாக இருந்துக்கோ. அவன் கூட நீ போகிற, அதுவும் நீங்கள் பெண்ணாக இருந்து நண்பர்கள் உங்களை பற்றி அவங்க யாராவது ஒருத்தர் ஆம்பளை பற்றி சொல்கிறான்னா அந்த ஆள் ஜாகிரதமாக, உன்னை எங்கேயாவது கூப்பிட்டு போனால் நம்பி போயிடாத. கடைசியில் அவன் நல்லவனாக இருப்பான், இந்த ஆள் கெட்டவனாக இருப்பான், இவன் சொல்கிறவன் தப்பான ஆளாக இருப்பான். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. விவசாய நண்பர்கள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இப்பொழுது நிலத்தில் முதலீடு பண்ணலாமே. விவசாயம், ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, குவாரி வச்சுருக்கிறவங்க, நிலம் சார்ந்த நிலம் தொடர்புடைய எந்த தொழில் பண்ணினாலும் அவர்களுக்கு முதலீடு செய்யலாமே தவிர நிலத்தை விற்று சம்பாதிக்க முடியாது. நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் தயவு செஞ்சு அதை சைட் பிஸ்னஸாக வச்சுக்கிட்டு மெயின் பிஸ்னஸ் வேறு ஏதாவது வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா நீங்கள் பணத்தை போட்டு வியாபாரம் பண்ணலான்னா அந்த பணத்தை போட்டிங்கன்னா அது போய் முடங்கிடும்.
அடுத்த ஒரு 2.5 வருஷம் 3-5 வருஷத்துக்கு அந்த பணத்தை அதுலேருந்து எடுக்க முடியாது. அதை விற்கிறதுக்குள்ளே நீங்கள் பணம் போட்டதுக்கப்புறம் தான் தெரியும் அதில் இருக்கிற வில்லங்கம், அதில் இருக்கிற டபுள் டாக்குமெண்ட் பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட வில்லங்கத்தை அப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் அதை விற்க முடியாது. அடுத்த ஒரு 5 வருஷம் அதுக்காக அலைய வேண்டியது இருக்கும். ஸோ நிலம் சார்ந்த முதலீடுகள் பண்ணலாமே தவிர அதுலேருந்து பணத்தை எடுக்க முடியாது. அதனால் முதலீடு பண்ணும்பொழுதே கரெக்டான டாக்குமெண்ட் இருக்கா, கரெக்டான அந்த ஓனர் கரெக்டானவரா, இல்லை பவர் வாங்கியிருக்காருன்னா பவரில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இந்த மாதிரி பேக்ரவுண்ட் செக்கெல்லாம் கரெக்டாக பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரிஸ்க் உங்களுக்கு ஜாஸ்தி. இந்த ராசியில் பிறந்த, கன்னி ராசியில் பிறந்த திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்கள், திருமண வயதில் இருக்கிறவங்க, லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிக்கல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு சொல்லும், இல்லை அந்த பையன் சொல்லுவான், இல்லை இல்லை உன்னை எனக்கு பிடிக்கல, நான் வேற ஒருத்தரை லவ் பண்ணிகிட்டு இருக்கேன், எங்கள் அப்பா அம்மா கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு. நீங்கள் போய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பேர் வரும். கடைசியில் தப்பு அவன் பண்ணியிருப்பான், ஆனால் உங்களுக்கு கெட்ட பேர். பழி ஒரு இடம், பாவம் ஒரு இடங்கிற மாதிரி. அதே சமயம் நீங்கள் லவ் அஃபேரில் இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய காதலனோ காதலியோ மனஸ்தாபத்தை ஏற்படுத்தி பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது முதல் ஒரு வருஷத்துக்கு இருக்காது. 2025 டிசம்பர் வரைக்கும் இல்லை, 26ல் ஆரம்பிச்சதுன்னா 27க்குள்ளே பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கன்னி ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சக பணியாளர்கள் விஷயத்தில் மனஸ்தாபங்கள் ஏற்படும். உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுவான், இத்தனை நாளும் அவன் உங்கள் பேச்சை கேட்டு எது சொன்னாலும் நீங்கள் குதின்னு சொன்னால் குதிச்சிருவான், 10வது மாடியிலேருந்து குதின்னு சொன்னால் கூட குதிச்சிருவான். ஆனால் இப்போ என்னம்மா எதிர்கேள்வி கேட்பான். என்னன்னா அவன் கூட இருக்கிறவன் எவனா சொல்லி கொடுத்துருப்பான், இந்த ஆளை நம்பாத, இந்த அம்மாவை நம்பாத, உனக்கு கெடுதல் பண்ணுன்னு. தேவையில்லாமல் உங்களை பற்றி தப்பான விஷயத்தை பரப்பி விட்டுட்டு உங்களுக்கும் அவர்களுக்கும் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தி ஒர்க் என்விரான்மெண்ட்டையே ஒரு நாராசமாக ஆக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. யார்கிட்ட பேசினாலும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுவது நல்லது. இதுக்கு பரிகாரம் என்ன சார்? எங்களுக்கு எங்கள் பேர் கெட்டு போகாமல் இருக்கணும், நாங்கள் காப்பாற்றிக்கணும் எங்களை அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் பண்ண வேண்டியது சம்மோகன கோபாலன் வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு பண்ணணும். இல்லாட்டி அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணணும். நீங்கள் யார் கூட பழகினாலும் நட்பு ரீதியாக பழகும்போது ஒரு டிஸ்டன்ஸ், ஒரு லக்ஷ்மண ரேகா வரைஞ்சிக்கோங்க. அதை தாண்டி நானும் போக மாட்டேன், இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது. ஏதோ ஒரு நடிகர் சொன்ன மாதிரி அந்த லிமிட்டை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுறது நல்லது. அதே சமயம் இந்த கண்டகச்சனி காலத்தில் 7ஆம் இடத்துல சனி இருக்கிற காலத்தில் காராம்பசு மாடு, அதாவது நாட்டு மாடுன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டை நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்களோ அந்த ஊருக்கு உண்டான நாட்டு மாடு. இப்போ நீங்கள் வந்து காங்கேயத்தில் பிறந்தீங்கன்னா காங்கேய மாடு, நீங்கள் வந்து தஞ்சாவூரில் பிறந்திருந்தீங்கன்னா தஞ்சாவூர் குட்டை ரக மாடுகள், அதே மாதிரி கேரளா சைடில் பிறந்திருந்தீங்கன்னா அந்த ஊர் மாடு, அதே மாதிரி புங்கனூர் குட்டை, இந்த மாதிரி குட்டை ரக மாடுகள் எங்கே இருக்கோ உங்கள் ஊருக்கு உண்டான மாடு எதுவோ அந்த பசு மாட்டில் அதில் கருப்பு ரக வகை இருந்ததுன்னா அந்த காராம்பசு மாட்டுக்கு உங்களால் ஆன உணவு உதவிகளை செய்து வாருங்கள்.
பருத்தி கொட்டை புண்ணாக்கு, இல்லாட்டி செவ்வாழைப்பழம், இல்லாட்டி புல் வாங்கி போடுறது, இந்த வைக்கோல் வாங்கி போடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அந்த பசுமாடுகள் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய மத்தியான வேளையில் போயிட்டு அந்த பசுமாடுகளுக்கு கால் பகுதியில் மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு வாங்க. என்னடா அது எதுக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இந்த ஆள் சொல்கிறானேன்னு கேட்கலாம். இதை பண்ணி பார்த்தீங்கன்னா அனுபவ ரீதியாக நீங்கள் ஒத்துப்பீங்க. பசுமாட்டுக்கு பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் நலம் மட்டுமே இருக்கும். சப்தம சனி அஷ்டம சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் உங்களை அண்டாது என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.